வண்ண தமிழுக்கு சாய்வில்லை, வங்காள விரிகுடாவிற்கு ஓய்வில்லை. எழுத்துக்களை உடுத்தி கொண்ட என் உயிர் தமிழே, உன் பெயரை உச்சரிக்க உச்சரிக்க உயிர்தழைக்கும். உன்னால் ஓராயிரம் சூரியன்கள் கண் விழிக்கும். எம்மொழிக்கும் மூத்த மொழியான அன்னை தமிழுக்கு வணக்கம். தலைப்பு என் கனவு உலகம். வட்ட பொட்டு வைத்து வண்ண வளையல் பூட்டி சிட்டென பறந்து வந்தாள் சிறுமையொருத்தி. எட்டு வைத்து நடக்கையிலே ஏடு ஒன்று தட்டிவிட, எட்டு வைத்து நடக்கையிலே ஏடு ஒன்று தட்டிவிட, பாதம் பட்டு உள்ளங்கையிலே உலகம். 10 வயதில் அழகாய் தெரிந்த உலகம் பதின்ம வயதில் பயமாய் மாறியது. பயந்து பயந்து படங்களை பார்க்க படக்காட்சியெல்லாம் பயக்காட்சியாய் மாற, எங்கும் வன்முறை, எதிலும் வன்முறை. தலை சாய்த்தால் அன்னை மடியில், இயற்கை அன்னை மடியில். 12 வயதில் கனா ஒன்று வர 22 வயதிலும் அந்த கனா கனாவாகவே இருந்தது. ஏடெடுத்தாள், எழுதினாள், வார்த்தைகள் வசமாக சிக்கி என் கனவு உலகமானது. எழுதியது நான், காரணம் இது என் கனவு உலகம். அடிமைப்பட்ட தேசத்தில் இருந்து கொண்டு ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று கனவு கண்டவர் பாரதியார். அப்படிப்பட்ட நாடுகளாலே தான் இந்த உலகமே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. காதலிப்பவர்கள் தான் கனவு காண்பார்கள் என்றால் நிச்சயம் ஆமா. இந்த பிரபஞ்சத்தையே காதலித்தவர்கள் கண்ட கனவினால் தான் பல அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. பேப்பர் வீசும் சிறுவன் அதே பேப்பரில் தலைப்பு செய்தியாக வந்த வாகை வரலாற்றின் பெயர் அப்துல் கலாம். காரணம் கனவு. ஓடும் ரயிலில் இருந்து தூக்கி எறியப்பட்டார் கரம்சந்த் காந்தியாக, எழுத்து நின்றார் மகாத்மாவாக. காரணம் கனவு. அவர்கள் கனவெல்லாம் நனவானதற்கு காரணம் அவர்கள் தன்னை பற்றி அல்ல, இந்த உலகை பற்றி கனவு கண்டவர்கள். அந்த ஒற்றையடி பாதையிலே ஓரணியில் என் கனவு. சரி, அப்படி என்றால் என் கனவு உலகம் எப்படி இருக்கும்? வேற்றுமையில் ஒற்றுமைதான் நம் பாரதம். மொழிகள் பல, இனங்கள் பல, உடன் பிறந்தோர் யாவரும் என்னும் உயர்ந்த நாடு இன்று வடக்கன் தெற்கனாக பிரிந்து நிற்கிறது. என் கனவு உலகத்தில் பிரிவினையே இல்லாமல் அனைவரும் சமம் என்ற உலகம்தான் என் கனவு உலகம். 6 மாத குழந்தை முதல் 60 வயது பாட்டி வரை பயந்து பயந்து நடக்கிறார்களே, ஆளரவம் இல்லாத இடத்தில் கூட பெண்கள் பாதுகாப்பை உணரும் இடம்தான் என் கனவு உலகம். போகிற போக்கிலே போதைக்கு அடிமையாகிற இளைஞர்கள் இருக்கும் இக்காலகட்டத்தில் போதை என்றால் என்னவென்று தெரியாத இளைஞர்கள் வாழும் உலகம்தான் என் கனவு உலகம். நீ கருப்போ சிவப்போ, நெட்டையோ குட்டையோ, உருவ கேலி இல்லாமல் எல்லோரும் அழகு, எல்லோரும் அழகு என்று பார்க்கிற செய்திகள் எல்லாம் அழகை காணும் மனிதர்கள் வாழும் உலகம்தான் என் கனவு உலகம். பட்ட பகலிலேயே காடுகளை அழிக்காத உலகம் என் கனவு உலகம். நாம் மட்டுமல்ல, இந்த உலகம் மனிதர்களுக்கானது மட்டுமல்ல, நாய், பேய், பூனை என்று எல்லோருக்குமான உலகம் என்று நினைக்கும் மனிதர்கள் வாழும் உலகம்தான் என் கனவு உலகம். என் கனவு உலகத்தில் அணுகுண்டுகள் இருக்காது. என் கனவு உலகத்தில் அணுகுண்டுகள் இருக்காது. அண்டை நாடுகள் எல்லாம் ஆற தழுவி கொள்ளும். எங்கள் வீட்டு பிஞ்சு குழந்தைகள் குண்டு சத்தம் கேட்டு அல்ல, குயில் சத்தம் கேட்டு துயில் எழுவார். இது சாத்தியமா? நிச்சயமாக. நமக்கு அதற்கு மீண்டும் ஒரு சுதந்திரம் வேண்டும். கேட்கலாம் என்னை, 79 ஆண்டுகள் ஆகிவிட்டதே சுதந்திரம் பெற்று என்று. ஆனால் என் கனவு உலகம் நனவாக வேண்டும். மீண்டும் ஒரு சுதந்திரம். எதில் தெரியுமா? சொல்கிறேன் கேளுங்கள். வேண்டும் மீண்டும் ஒரு சுதந்திரம். வன்முறைகளாலும் கொலை கொள்ளையாலும் உழன்ற சமுதாயத்திடம் இருந்து மீட்கப்பட வேண்டும். மீண்டும் ஒரு சுதந்திரம். அகிம்சை விட்டு அணு ஆயுத சோதனைகள் அனைத்து நாடுகளிலும் அனுதினமும் அரங்கேறிவிட்டன. நாம் மனிதத்தவம் வளர்ப்போம், மனிதத்தவம் செய்வோம். இனி ஒரு சுதந்திரம் பிறக்க வளர்க்க ஆதாயம் தேடாத அரசியல்வாதிகள் வேண்டும். மீண்டும் ஒரு சுதந்திரம். மனிதனின் கண் என கருதப்படும் கல்வியும் மகத்தான மருத்துவமும் பொதுத்துறையாக்கப்பட வேண்டும். மீண்டும் ஒரு சுதந்திரம். இந்த சுதந்திரம் கிடைத்துவிட்டால் என் கனவு உலகம் நனவாகும். அந்த நனவு எனக்காக மட்டும்தானா? இல்லை, இல்லை. அரசியலின் அழிவினால், அக்கிரமத்தினால் அழிந்து போன பிஞ்சுகளுக்காக, சாதிய கொலைகளினால் கழுத்து அறுபட்டு கிடந்த இளைஞனுக்காக, உருவ கேலியினால் மாண்டு போன உயிர்களுக்காக, கடந்த கால கறைகளை துடைப்பதற்காக, நிகழ்காலத்தை கரைபடாமல் பார்ப்பதற்காக, எதிர்கால சங்கதிகளை காப்பதற்காக, அதற்காக வேண்டும் என் கனவு உலகம். என் கனவு உலகம் எப்படிப்பட்டது தெரியுமா? இந்த கனவெல்லாம் வேண்டும் என்று சொல்லாத உலகம். காரணம், என் கனவு உலகத்தில் கனவு இருக்காது, நனவு மட்டுமே இருக்கும். நான் சொல்வதை தலைப்பு செய்தி என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள். இதுதான் நம் தலைமுறை செய்தி என்று கூறி, என் கனவு உலகம் நனவாவது என் கையில், உன் கையில், நம் கையில். நன்றி, வணக்கம்.